குடும்பத்தை சேர்ந்தவர்களே வந்திருக்கும் என்னை வாழ வைத்து இந்த இடத்தை அழைத்திருக்கும் நிறுவார்கள் முதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்து அமர்ந்து இந்த இடத்தை பெருமைப்படுத்திய என்னை அனுப்பிச் பொதுவான ஒரு இயக்குனர் எனக்கு வாய்ப்பு கிடைச்சு கூட அவரோட நான் செய்ய முடியாமல் கிடைச்சு அது ஒரு வருத்தம் இருக்கு அப்பேற்பட்ட என்பன் திரு பாக்கியராஜ் சார் அவர்கள் எங்களுக்கு முன்னால் பேசிய அவங்க வந்து எம்எல்ஏ அந்த லெவல் கிடையாது அவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறதுக்கு லாயங்கான அவங்க எங்க இங்கே இல்லை

அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு விஷயம் இதில் இருக்கிற சிரமம் தெரியாம தேட்டர்ல படம் பார்த்துக்கிட்டே இருப்பான் இன்டர்வியூலே அமைச்சிருவான் போன்ல நல்லா இல்லை கதை நம்ம கதை நல்லா இருக்கு போடுறோம் ஆனா எதுவாக இருந்தாலும் நான் வந்து ஒரே கேட்டுக்கொள்வோம் இது தமிழத்தினுடைய படம் தமிழ் நீதான் பார்த்தோம் இது தெலுங்கு பார்த்தோ இல்லை இந்த பார்த்தோ இல்லை மலையாளி பார்த்தோ இது இல்லை அதனால் நீ பார்க்க வேண்டும் வந்து எங்களை பாட்டு காரில் நான் சில இடத்துல சொல்லுவேன் நானும் சகோதரர் விஜயகானந்தில இருந்து நாங்கள் ஒன்னா இருந்தோம் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாக சந்திரசேகர் காரில் பேத்தப்படுற நடிகர் கூட திரும்பி பார்க்காத அவங்க வந்து வேற இல்ல அப்படி நிறுத்தி வழக்க சொல்லுவாங்க ஏன்னா நம்ம அடையாளம் தெரிந்தாலும் பார்க்கணும் இது ஒரு டெம்பரவரி லைன் நான் இல்லைன்னு சொல்லல பட் இது பர்மனண்டா இருக்கும் இப்ப கூட எங்க அப்பா எம்மாரோ அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ சொல்லிட்டே இருக்காங்க எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமா சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தப்பிதரை வந்து அவரை பத்தி பேசுறாங்க எல்லா வேலையும் எடுத்துட்டு செய்யறாரு போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு சின்ன இந்த வயசுல கூட நானே எழுபத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு ஐம்பத்தி ஒரு ஆவது வருஷம் சினிமாவே நான் வந்து ஒரு நடிகை தான் எனக்கு சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால முடியாது அந்த எல்லாத்தையும் பண்டையில போட்டுட்டு முட்டிட்டு இருக்காங்க லண்டன் போனா கூட சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு போறது இல்லை அங்க போய் அது ஏ போய் கத்திக்கிட்டு அது இன்னொரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு அதை கத்துக்கிட்டு ஆக அப்டேட்டா இருக்கிறவர் அவரு அவரை மாதிரிலாம் நம்மளால முடியாது நமக்கு எவ்வளவு ஏகப்பட்ட வேலை வெளி வேலை இருக்கு நிறைய அதனால சொல்றேன் அதனால இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை வரும் நடிப்பு ஸ்டார்ட் கேமரா நல்ல நடிப்போம் ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்காரு என்னை பத்தி இல்ல சார் அவர் படத்துல போடலாமா லேட்டா வருவாரு சாப்பாடு அது வேணும்னு கேட்பாரு படத்துக்கு இடம் இருக்காரு கேப்பாருன்னு சொல்லாம அவர் ஒரே ஒரு வார்த்தை நல்லா நடிப்பார் சார் அது ஒரு தொல்லை எப்படி இருக்கு இப்ப சினிமா நல்லா நடிச்சா ஒரு தொல்லையா ஆனால் இதையெல்லாம் மீறி இந்த டிரைகள் பார்க்கும்போது மிரட்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு உள்ளுர ஒரு வார்த்தர் நம்ம இல்லாமல் போயிட்டு இந்த எல்லாரையும் எல்லாரையும் போட்டு காமிச்சா இந்த பெரிய மனசு வேற யாருக்குமே வர யாருக்கும் நானே செஞ்சம்ல நம்ம நடிச்சிருக்கும் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ள வச்சு போடவே இல்லையே போட்டோம் நம்ம போட்டவே போடலு யோசிச்சுருக்காரு இதில் மனிதர்களுக்கு கஷ்டப்பட்டோம் வரலையே இல்லை ஆனா இங்க இல்லை நான் பார்த்ததுல சந்தோஷப்பட்டேன் எல்லாரையும் போட்டாச்சு போனவன் போட்டவன் தடிக்க முடிந்தவன் உட்கார்ந்தவன் எல்லாரும் போட்டான் எல்லாரையும் கூப்பிட்டு மேரிய உட்கார் இந்த இருபத்தி நாலு கிராஃப்டி உட்கார இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நான் உண்மையிலேயே மாறேன் அப்பதான் நானும் டைரக்டர் பார்க்குறோம் இவங்கள பார்க்குறோம் எடிட்டர்ஸ் பார்த்தேன் எல்லாரையும் பார்க்கறேன் அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து புதுசாக பார்க்குறேன் என்ன பார்க்கறேன்

கேமரா முன்னாடி போய் உட்காரணும் அங்கே நிற்கணும்னா சீரியஸ் ஆகிடும் கில்லர் இன்ஸ்டிங்ட் வந்துடும் எதிராளியை விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்தாங்க செஞ்சாலும் ஏதோ ஓரளவுக்கு அதை செய்யலாம் ஏன்னா சிவாஜி பாட்டிலேருந்து திருடுறது புரட்சி தலைவருக்கு திருடுறது எங்க பாட்டு திருடுறது ஜெமினி சாருக்கு திருடுறதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாம இல்லை அவங்க அளவு இருக்க ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி இல்லை கங்கை நதி மாதிரி

கிடமை கால் ஆப்பரேஷன் நம்ம என்ன பின்னாடி அது பேங்க் போகணும் பிரச்சனை வந்து சின்ன உடம்பு இருந்துச்சு அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் சீட்டு தான் வந்து சினிமாலாம் நினைக்க ஆரம்பிச்சார் இதை எழுதுகிறாங்க உடம்பு சரியில்லைன்றத போடுறான் உடம்பு நல்லா என் சின்னத்தை போட வேணாமா ஏன் அந்த நமக்கு போட மாட்டாங்க அவர் நல்லா இல்லை நல்லா நடக்க போனேன் அந்த கிரச்சஸ் வச்சுக்கிட்டு போனேன் அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு

ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணலாம் நான் டைரெக்ட் பண்ணலாம் பாக்கிற சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிட்டு வரணும்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படி சரியாக நடிக்கலன்னா அவங்கள மாதிரி ஒன்றுமரில் கேட்க மாட்டேன் இவ்வளோ முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு நாளை போடுறாங்க இப்போ பாருங்க நாளைக்கு டைட்டில் பாருங்க இந்த மீட்டிங்களுடைய டைட்டில் வரும் கொலை செய்வேன் ராதாகிருஷ்ணன்

இப்போ ஒன்றும் இல்லை இதுதான் நீங்கள் பாருங்கள் அவங்க ஏன் எனக்கு பிடிச்சதுன்னா அவங்க காங்கிரசில் இருக்க அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துலையே பார்த்துருக்கேன் நான் மரத்தாண்ட வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் வேறு யாருக்கும் தைரியம் இல்லை இது பேர் கூற பொங்க பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் பிள்ளைங்க ஸ்ட்ரெயிட்டாக சொன்னான் இதற்காகத்தான் வந்து அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நம்ம முதலாளு இவங்க தான் நினைக்கிறேன் அப்போதான் சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்கையுமே பயம் வேணும் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்கும்னா பொய்யை சொல்றவனுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவனுக்கு அவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசுறதுனால நமக்கெல்லாம் ஞாபக சக்தி தேவையில்லை ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும் அதுக்காச்சும் இந்த படம் இந்த படம் பார்த்த உடனே ட்ரோமான்னு போட்டிருந்தது நிச்சயமா சொல்ற தமிழ்நாட்டு மக்களை ட்ரோமால விடாது இந்த படம் ட்ரோமால விடாது எல்லாரும் ஹேலன் ஹெல்தியா நல்ல படம் வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டு வரலாம் தப்பு கிடையாது இப்போ கூட ஒரு நம்ம ஒரு இயக்குனர் கேட்டார் என் பக்கத்தில் இயக்குனர் கேட்டார் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணும்னு இருக்கு சார் எனக்கு இந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் வாய்ப்ப வாய்ப்பை தான் போய் பார்த்துக்கணும் ஆனால் என்னை பார்க்கணும்னு சில படங்கள் இருக்குது இருந்தது இல்லைன்னு சொல்றேன் ஏன்னா என்ன ஒரு பத்திரிக்கை இருக்காரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டார் சார் உங்களுடைய எய்ம் என்ன சார் அதான் எனக்கு தெரியல சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்பில் சினிமாக்காரன் ஆகிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனாக வரணும்னு ஆசையா அது கிடையாது ஏன்னா அவர் பெரிய நடிகனுக்கு மகனாக ஒரு நிம்மதியாக இருக்கும் அது தப்பு இல்லை இப்போ சொல்லும்போது கூட அவரு ஏழு பொம்பளையே வச்சுருந்தாரு அவர் வச்சுக்கிறாரு உனக்கு அவர் வச்சிருக்காரு வசதியை வச்சுக்கிட்டாரு எல்லாரும் வச்சுக்கிட்டு அவர் ஆம்பேட ஏன்டா சொல்ல பண்ற விட்றா என்ன கூட நான் அப்படி இருக்க நான் இல்லை இல்லை நான் போயிட்டாரு விட்டுரு உடம்புறேன் பத்து நாளைக்கு முன்னாடி தேடி நடந்தது நிகழ்ச்சி ஏன்னா சில பதில் சொல்ல வேண்டும் சில பதில் சொல்ல தேவையில்லை சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அது தப்பாக எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு அதை எழுதிட்டு போட்டு தப்பில்லை ஏன்னா அவங்க ஓடணுமே செய்தி நிறைய வேணும் செய்தி வேணும் இப்போ பாருங்கள் அந்த பேப்பரை பிறகுனா நான் ரெண்டு பத்திரிகை தான் வாங்கிறேன் பேர் சொல்லலை பட் பேப்பரை பிறகுனா வெறும் கொலை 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 கொள்ள தலையை வெட்டினது எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் வருதுன்னு தெரியுமாங்க பரவாயில்ல பொன்னாட்டி தலைவட்ட அளவுக்கு வீரனா இருக்கானே பொன்னாடி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பான் தலை வெட்டிருக்கானே கேட்டா மது எதும் கஞ்சா போட்டுட்டு பொண்ணுட்டான் போட்டுட்டான் எவ்வளோ கொலை இந்தியாவது அந்த பத்திரிக்கையில ரெண்டு மூணு கொலை தான் வரும் இப்போ பத்திரிக்கை ஃபுல்லாக கொலை அதே நடுவு நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது எது டோன்ட் என்கரேஜ் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதுங்க இந்த படத்தை பாருங்க பெருசாக எழுதுங்க நீங்க பெருசா எழுதணும்னு சொல்றேன் ஆனால் நீங்கள் எடுத்த உடனே அவர் எழுதியிருக்காரு இருந்தாலும் கதை வந்து பல வளின்று போகிறது எதுக்கு இது பலவளன்னு போறாங்கன்னா உலகம் போனாங்க எடுத்தது அவ்வளோதான் பிடிச்சா பாரி இல்லைன்னா புரிக்க நான் சொல்ற கதை தான் எப்படி அவங்க ராவிட்டு நல்ல ஆக்ட் பண்ணல நல்லா ஆக்ட் பண்ணலன்னா நான் அடிச்சிட்டேன் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை விட்டுட்டு போ என்ன பார்க்காத அடுத்தது பாரு எதுக்கு சொல்றேன்னா இப்போதான் ஒரே கம்ப ஒரே காமௌண்ட்ல ஏழு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சுட்டா அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் இருக்கிறது போயிடுச்சு நான் தெரியாதனமா கேட்டேன் வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன் ஏன்னா வெல்லிங்டன்ல ஒரு சத் ஒரு சின்ன கதை இருக்கு அதுக்காக கேட்டேன் இல்லைடா அதெல்லாம் எப்பயோ இடிச்சுட்டாங்க என்னடா இது நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம் வெளிண்டனை இடிச்சுட்டாங்க எல்லாத்தையும் இடிச்சுட்டாங்க ஆக உங்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச் ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்ணுறது தாய் அஞ்சம் ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம் ஏன்னா டெடிகேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிற சொன்னேன் ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெடிக்கேஷன் வேணும் இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான் நம்ம படத்தை கூடாது இப்படிதான் நல்ல பேப்பரில் பார்க்கணும்னா மூணு நாளைக்கு ஒரு படம் நான் ஒரு படம் நடித்தேன் பேர் சொல்லக்கூடாது நீங்கள் யோசிச்சுங்க அப்புறம் போதும் நம்ம படம் வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்ன இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாளெலாம் போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாள்லே வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு அது ஒரு விதத்தில் நல்லதுதான் நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாமல் மூணாவது நாளில் பார்த்துட்டோம்னா முடிவுச்சிடலாம் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா படம் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா ஏன்னா செய்து நீங்கள் நம்ம த தமிழர்கள் கேட்குறோம் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் ஒழிய பருத்தி கொண்ட புண்ணா காத்தாத தம்பி துறையை நான் நடிகனாக நான் இருந்திருந்தா என்கிட்ட என்னை பருத்தி கொட்டை புண்ணாக்கா கூடுறாரு பணம் கூப்பிட்றாரு இந்த படம் ஓடணும் ஓடுனா தான் தமிழ்நாட்டிற்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளுங்கெல்லாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு பத்து நாளா இந்த உடம்புல இப்ப இருக்கிற நிலை வருது ஏன்னா இரநூறு கேட்டு ரிலீஸ் பண்றீங்க அதனால ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஓடணும் பத்து நாள் ஓடணும் இல்லையா ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது தப்பு பத்து நாளாவது ஓடணும் என்று சொல்லி தயவுசெய்து நீங்க பத்திரிக்கை காரணம் எனக்கு இதுல இந்த குடும்பம் என் குடும்பம் தான் ஏன்னா சினிமாக்கார குடும்பம் தானே அதனால எங்க குடும்பம் வாழ நீங்களும் உதவி எங்களுக்குலாம் வீடு தரமாட்டிங்க பொதுவாக பப்ளிக் வந்து எங்கே வேணாலும் கேளுங்க வாடகை விட்டு நடிகனாலே நடிகராலையோ போக முடியுமா முடியாது ஆனால் இவங்க பொழுதுபோக்குறது யாருன்னா எங்களை பார்த்து தான் பொழுது போகுது ஜாலியாக இருக்காங்க ரசிக்கிறாங்க ஆன் ஓடிட்டு நம்ம உடனே தான் பார்க்குறாங்களே ஒழிய அப்போ போய் கேட்டு பாருங்க சரி ஒரு நேரம் சிரிச்சிட்டு இருந்தீங்க நான் தான் சார் அந்த நடிகன் எனக்கு ஒரு வீடு கொடுங்க வீடு தர மாட்டேன் சினிமாக்கார ஏன் நீ சி சந்தோஷப்படுறதுக்கு சினிமா தானே தேவைப்படுற ஆனால் வாடகை இருக்கிறதுக்கு எங்களை விட மாட்டானு அதனால் நீங்கள் பண்ணுறதுல தான் எங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கணும் கேட்டான் அதனால சொல்கிறேன் செய்து சினிமாவை விடுங்க அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது ஞாபகம் வச்சுக்க நிறைய பேருக்கு வேலை கிடையாது அது வீழ்ந்தால் நிறைய பேருக்கு வேலை கிடையாது அதனால் அது வாழ வேண்டும் சினிமா வாழணும் அதுக்கு நீங்கள் நான் உதவி செய்யணும் பத்திரிகை தோழர்களையும் யூடியூபர்ஸையும் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய வந்த ஜனங்க எல்லாருமே வெளியே போகும்போது நல்லா இருந்தது பாட்டு நான் எல்லாருமே சொல்ல கற்றுக்கிட்டேன் முதல்ல இதுக்கு ஆனாலும் என்னது ஆனாலும் இல்லை இந்த இடத்துக்கு ஃபுல் படத்தை பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க தயவுசெய்து இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க வாழ நான் போயிட்டாலும் சொன்னேன் தம்பிகிட்ட சொன்னேன் பக்கத்துல இருந்து பெரிய டேரக்டர் தம்பிகிட்ட சொன்னேன் தேட்டரில் போய் தான் நான் படம் பார்ப்பேன் நான் என்னை டிவி சீரியா பார்ப்பேன் எனக்கு அது ஒரு கெட்டப்படும் தேட்டரில் போய் பார்த்தா தான் பார்த்தேன் படம் பார்த்த மாதிரி இருக்கு தேட்டரில் போய் பார்த்தேன் விசுவாசல்லாம் நான் தேட்டரில் போய் பார்த்தேன் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ கை கைத்தட்டல் வந்து எவ்வளோ கைத்தட்டல் வரலன்றது எனக்கு தெரியுது அதுக்காச்சும் புதுசுருப்போம் ஏதோ ஒன்று எடுத்தார் நடிகர் பார்த்திபன் சார் அவர் எப்பயுமே கொஞ்சம் அதை யாருக்கு புரிஞ்சிடக்கூடாதேன்னு ஒரு படம் எடுப்பார் அது வேற விஷயம் ஆனால் புதுமையாக எடுப்பார் இதை நான் போய் தேடலில் போய் பார்த்தேன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் எப்போ படத்தை போய் பார்த்து பார்த்து நல்லா இருக்கு ஏன்னா நல்லா இருந்தால் ஒரு சின்ன என்கரேஜ் பண்ணி தானே அவங்களுக்கு மொத்தம் சொல்ல மொத்தம் நல்லா செய்ய முடியாது அதில் இந்த டைட்டில் வைக்க முடியுமா அதையும் முடியாது அது மாதிரி இந்த இந்த ட்ராமா டைட்டில் வந்து ரொம்ப கேட்சியான டைட்டில் ரொம்ப கேட்சியான டைட்டில் ட்ராமானு பார்த்த உடனே இந்த மாதிரி முதல்ல சொல்லியிருந்தாங்க கற்றுக்க வச்சுருப்பாங்க ஒரு பேர் எவ்வளோ தூரம் மிஞ்சல வந்து ஒரு நடுவில் ஒரு வாட்டி சென்சார் வந்தது டைட்டில் தமிழில் வைக்கணும் தமிழில் வைங்க ட்ராமா ட்ராமானது தேங்க்யூ மாதிரியா இப்போ தேங்க்யூன்னு சொல்கிறோம் இல்லை அது தமிழில் சொல்லுங்கள் நன்றின்னால் அது வரவே வராது நன்றிய தேங்க்யூ தான் ஈஸியாக வரும் ட்ராமா ஈஸியாக வரும் இந்த படம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூங்கிட்டு தட்டி எழுப்பிவாப்போ பண்ணி டேரி பண்ணப்பா சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம் இந்த கஷ்டம் பல கஷ்டத்தை சொல்லுவாங்க அதனால் அந்த சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவங்க வாழ விற்பதற்காக நீங்கள் வாழ்ந்து காட்டு அவ்வளோதான் சொல்ல நீங்கள் எல்லோருமே ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொற்று வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகும் இயக்கிய சார்பாகும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி